திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்றத நிறைய விஷயம் நம்ம ஏற்க முடியாது. அது வந்து நீதிமன்ற விசாரணைக்கு விட்டுறோம், நம்முடைய வேலை கிடையாது. நான் முதல் நாள்லேருந்து சொன்னேன், எல்லா ஊர்கள்லையும் கூட்டம் நிலையாக இருந்தது. இந்த ஊரில் மட்டும்தான் கூட்டம் அலை அலையாக இருந்தது. நான் முதல் நாள் சொல்லியிருக்கோம், சம்பவம் நடந்த மறுநாள் நம்ம பேட்டி பதிவு பண்ணியிருக்கோம். இவ்வளவு அளவாஞ்ச கூட்டம் நீங்கள் எங்கேயுமே பார்க்கலாம்.
அந்த வித்தியாசத்தை நம்ம உணர்ந்தோம்.
எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் நிற்கிறாங்க, தலைவரை பார்ப்பாங்க, சரிங்களா? அண்ட் விஜயை பிடிக்காத ஒருத்தன் இருந்தால் கூட அவன் வந்து கட்டாயம் எரிய மாட்டான். உங்களுக்கு வந்தவன் பூரா விஜய் ஃபேன். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன போல மாற்று கட்சிக்காரங்க வருவாங்க, அந்த கூட்டத்தில் தெரியாதுங்கிற இதில் செய்வாங்க. ஆனால் ஒரு விஜய் ரசிகன் கனவுல கூட அப்படி ஒரு சீன் எதிர்பார்க்க மாட்டான், கனவுல கூட செய்ய மாட்டான். அந்த அஜித் ரசிகர்கள் எதிர்த்திருந்த காலம் போயிருச்சு. இப்போ புரியுங்களா? அவர் அந்த இவர் அந்த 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 ஏரியாவே விட்டுட்டு, அந்த கரெக்டாக சொன்னீங்க, அந்த ஜோன்லேயே வெளியே விட்டுட்டு வேற ஏரியாவுக்கு வந்துட்டார்.
அந்த ஜோன்ல இருந்து வெளில வந்துட்டார்.
அப்போ அஜித் ரசிகர்கள் செஞ்சிருப்பாங்கிற கேள்வி கூட அங்கே கிடையாது. அங்கே புரியல? அவர் கம்ப்ளீட்டாக வந்து பொலிட்டிக்கல் அரினால இப்போ நிற்கிறார். அப்போ இந்த ஏரியா தவிர வேறு எதுவும் யோசிக்கிறார். நம்ம வந்து பார்க்குறோம், திரு பொன்முடி மேலே வந்து களிமண் எறியப்பட்டது, திமுக காரங்க செஞ்சிருப்பாங்களோ? அது அண்ணன் செந்தில் பாலாஜி ஒத்துக்கிடுவாரோ? யாரும் தெளிவாக அடையாளம் காணப்பட்டது. உங்களுக்கு புரியுங்களா? தன் தலைவன் மேல ஒருத்தர் செய்யவே மாட்டான். முதல்ல மனசாட்சி வராதுங்க. நீங்க ஆர்கனைஸ் பண்ணி பண்ணா கூட நீ அடிப்பா, நமக்கு பொலிட்டிக்கலா பண்ண நான் எப்படின்னு உங்க மேலன்னு சொல்லுவான். உங்களுக்கு புரியுங்களா? விஜய் ஏற்பாடு பண்றான்னு வச்சுங்க, எப்பா நீ நம்மளை செருப்பு வீசு, நல்லா நான் ஜாலியா இருக்கும்னா செய்ய மாட்டேன் தொண்டை, அவன் தான் தொண்டை. சூப்பர் தலைவான அவன் வந்து side artist, art character artist, அவன் சொல்லி வந்து அது நடக்க போறது இல்லை. அப்ப கட்டாயமா செருப்படியோ கல்வீச்சோ இது எல்லாமே வந்து மற்றவர்கள் செஞ்சிருப்பாங்க. அதை காவல்துறை விசாரிக்கணும் யார் அப்படிங்கிறவங்க. ஏன்னா இருட்டு போக வைக்க தெரியாது. அப்ப செருப்பு வந்து துண்டை தூக்கி கட்டாயம் போடுவாங்க, புரியுங்களா? துண்டை தூக்கி போடுறது, துண்டோட சேர்ந்து ஒரு பேனா வந்திருக்கலாம், வேற துண்டோட சேர்ந்து ஒரு செல்போன் வந்திருக்கலாம், செருப்பு வரவே வராதுல்ல. நீங்க புரியுங்களா? நீங்க தொண்டை ஆயிரம் பேர் துண்டை தூக்கி வீசுறாங்க, தொண்டர்கள் அவங்க தலைவர்கள் குசியில அவர் எடுத்து எடுத்து போட்டுக்கிறார், அவங்க பாதுகாவல் வைக்கிறாங்க. செருப்புங்கிறது எப்படி வரும்? அது தொண்டர்களே போட்டிருப்பாங்கிறது அதீத கற்பனை. அதுல ஒண்ணு, நீங்க அங்க பதில் சொல்ல வேண்டிய விஷயங்கள் அரசாங்கத்துக்கு நிறைய இருக்குங்க. மூணு மணிக்கு முன்னாடி ஏன் அனுமதிச்சாங்க? உங்களுக்கு புரியுங்களா? இந்த இடத்துல போகணும்னு ஏன் ஆர்டர் பண்ணணும்? ஒரு காவல்துறை வந்து கூட்டத்தை ரத்து செய்வதற்கான அதிகாரம் இருக்கு. லெவன்த் ஹவர்ல கூட பண்ண முடியும்.